அமைதியாக இருன்னு சொன்னா ஏன்டா கத்துற? பீமோ, இது வந்து பீமோவை பற்றின அப்டேட். பீமு வந்து அடிபட்டு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் இப்போ நார்மல் ஆகிட்டான். பீமும் பொம்மியும் அகெயின் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இல்லை போலையே பீ பொம்மி பொம்மி வந்து ஓடுறான் இன்னமும். பீமோ பொம்மி அவன் கூட பேச மாட்டேங்காளாடா. சரி, don't feel to baby, don't feel D செல்லம். பத்து நான் வயிற்றை தான் நக்கிட்டு இருக்கான் அந்த பொண்ணை. புண்ணும் கொஞ்சம் தான் மூடிட்டு வருது. நல்லா ஓப்பனாக பெரிய இதாக இருந்ததுல அதை வந்து சுருங்கிட்டு புண்ணு காயம் ஆறிட்டுருக்கு குழந்தைக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவனும் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கான். பீமோ வயிற்ற காட்டுறேன். ஆ கொஞ்சம் ஆறி இருக்குன்னு பீமோ காட்டுறான். காட்ட மாட்டியா? டே பீமோ, செல்லக்குட்டி பீமோ. சரிடி செல்லம், இப்போ விளாடுறியா? திரும்பி பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கான் பீமோ. என்ன பீமோ? அப்புறம் குட்டி மிலிட்ரி இவங்கெல்லாம் வந்து இவங்க கூட சேர்ந்துட்டாங்க. போடா, அவன் போயிட்டான். Okay bye.